தமிழ்நாட்டில் மொத்தம் ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆயிரத்து தொண்ணூறு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர் என்று தேர்தல் ஆணையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தமிழ்நாடு புதுச்சேரியில் வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கால அவகாசம் நிறைவு பெற்றது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரம் என்ன?
தமிழகத்தில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமாக தமிழகம் மற்றும் புதுவையில் நடைபெற இருக்கிறது. இதற்கான வேட்புமனு கடந்த இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை தாக்கல் செய்யப்பட்டது. அடுத்த நாளை இருபத்தி எட்டாம் இருபத்தி எட்டு நாளே அனைத்து வேட்பாளர்களுடைய வேட்புமனுவை ஆய்வு செய்யப்பட்டு ஏற்கப்பட்டுள்ளது. இதே தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த நேற்று புனிதவெள்ளி என்பதால் அரசு விடுமுறை என்பதால் அந்த வேட்பு மனு ஆய்வு இன்று பார்த்தீர்கள் என்றால் இந்த வேட்பு மனுவை திரும்ப பெறுவதற்கான மூன்று மணி அளவில் அதற்கான வாபஸ் பெறுவதற்கான கால அவகாசம் சற்று முன்பாக முடிவடைந்தது. இந்த நிலையில் பார்த்தீர்கள் என்றால் மூன்று மணி நிலவரப்படி தேர்தல் ஆணைய இணையதளம் தெரிவிக்கும் தகவலின்படி ஆயிரத்தி தொண்ணூறு வேட்பாளர்கள் களத்தில் தற்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கான தமிழகத்தில் வந்து போட்டியிட இருக்கிறார்கள். இதில் அறுநூற்று ஐம்பது வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டது. வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கால அவகாசம் இன்று மாலை மூன்று மணியுடன் முடிவடைந்த நிலையில் தற்போது வரை ஒன்பது பேர் வேட்பு மனுவை திரும்ப பெற்றுள்ளனர். இன்று மாலை அதாவது ஐந்து மணி அல்லது ஆறு மணி அளவில் வேட்பாளருடைய இறுதி பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடப்படும். இந்த நிலையில் தற்போது இந்த திரும்ப பெறுவதற்கான கடைசி நாளாக இன்று மாலை மூன்று மணியுடன் முடிவடைந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் அதற்கான இறுதி வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட இருக்கிறார்கள். இந்த நிலையில் வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு தமிழகம் மற்றும் புதுவையில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் தொகுதிகளுக்கும் நடைபெற இருக்கிறது என்பது புதிய தகவலாகும்.
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக தமிழ்நாடு புதுச்சேரியில் வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கால அவகாசம் நிறைவு பெற்றது. அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நன்றி தீபா.